السلام عليكم ورحمة الله تعالى وبركاته نحمده ونصلي على رسوله الكريم أما بعد فقد قال الله تعالى في كلامه القديم والفرقان المجيد أعوذ بالله من الشيطان الرجيم تتدافع جنوبهم عن المضاجع يدعون ربهم خوفا وطمعا وقد ورد الخبر عن سيد البشر صلى الله عليه وسلم كان رسول الله صلى الله عليه وسلم يتحفظ من شعبان ما لا يتحفظ من غيره إلى آخر الحديث آمنا بالله صدق الله مولانا العلي العظيم

அலமது அல்லாஹுடைய மாபெரும் கிருபை புனித ஷாபான் மாதத்தினுடைய தலைப்பறை நேற்று மாலை பிறந்திருக்கிறது ஷாபான் முதல் நாளிலே முபாரக்கான இந்த ஜும்மா பெருநாளிலே அல்லாஹ் நம்மை இங்கே சேகரித்திருக்கிறார் அலகம் இல்லா ஒரு மாத காலத்தில புனித ரமதானை அடைகின்ற வாய்ப்பை அல்லாஹ் நமக்கும் நம்முடைய குடும்பத்தினர் சந்ததிகள் அத்தனை பேருக்கும் தந்தல்வானாக பெருமானார் ரசூலேக்கரன் சல்லல்லா அலி அவர்கள் கேட்ட துவாவை நாம் தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கிறோமே நம்முடைய ஆவலை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறோமே எங்கள் இறைவா புனித ரஜப் ரஜாபான் மாதத்திலே எங்களுக்கு வரக்கத்தை அளித்து இது ரமதான் மாதத்தை அடைய செய்வாயாக என்று அந்த துவாபி அல்லாஹூல் செய்து பொருந்து கொள்வானாக முக்கியமாக அன்பான பெருமக்களை இந்த உலகத்திலே பல காரியங்கள் நடப்பதற்காக வேண்டி பல்வேறுபட்ட எதிர்பார்ப்புகள்லே நாம் இருந்து கொண்டிருப்போம் நல்ல முறையிலே படிக்க வேண்டும் நல்ல மதிப்பெண்கள் பெற வேண்டும் கல்லூரிகளுக்கு சென்று முக்கியமான டிகிரிகளை பெற வேண்டும் அதற்கு பின்பு நல்ல வேலை வாய்ப்பை நாம் அடைய வேண்டும் என்றெல்லாம் எதிர்பார்ப்புகள் நமக்கு இருக்கும் பெற்றோருக்கு இருக்கும் பிள்ளைகளுக்கு இருக்கும் நம்முடைய பிள்ளைகளுக்கு நல்ல ஜோடிகளை நாம் ஏற்படுத்தி கொடுத்து பேர பிள்ளைகளை பெற வேண்டும் என்கின்ற ஆவல் எதிர்பார்ப்பு இருக்கும் நல்ல தொழிலை தொடங்க வேண்டும் அபிவிருத்தி கிடைக்க வேண்டும் பெருக வேண்டும் என்கின்ற அந்த எதிர்பார்ப்பு இருக்கும் அதே போன்று அருமை பெருமக்களே நடைமுறை உண்மைகள் எப்போது ரேஷன் கடையில அரிசி ஜீனி கோதுமை தருவார்கள் என்கிற எதிர்பார்ப்பு பொங்கல் இலவச திட்டங்கள் எப்போது நடைமுறைக்கு வரும் இது போன்ற எதிர்பார்ப்புகள் லோகாதாய சம்பந்தப்பட்ட எதிர்பார்ப்புகள் ஆனால் பெருமானார் ரசூலை கரும் செல்லல்லா அவர்கள் புனித பிறை பேரை பிறந்துவிட்டால் அவருடைய எதிர்பார்ப்பு எப்படி இருந்தது அன்னை அல்லாஹ் அல்லாஹ்ஹா அவர்கள் அறிவிப்பு செய்கிறார்கள் பெருமானார் ரசூலே கரம் சொல்லல்லாஸ் அவர்கள் ஷாபான் மாதத்தில் எந்த அளவுக்கு கவனமாக இருப்பார்களோ அது போன்ற மற்ற மாதங்களிலே பெருமளவுக்கு கவனமாக இருக்க மாட்டார்கள் ஷாபான் மாதத்திலே நோன்பு நோற்றவாறு இருப்பார்கள் ரமதான் மாத திரையை பார்க்கின்ற ஆவலிலே இருப்பார்கள் முப்பது நாட்கள் பூர்த்தியாகி விண்ணிலே மேகம் பிறையை மறைத்திருந்தால் முப்பது நாட்களை பூர்த்தியாக்கி பின்பு அவர்கள் ரமதான் மாதத்திலே நோன்பை தொடங்கி விடுவார்கள் என்கிற அந்த நீண்ட ஹதீசை அன்னை ஆய்சாரதியா மனஹா அவர்கள் நமக்கு அறிவிப்பு செய்கிறார்கள் எங்கே ரமதான் பிறை தவறிவிடக்கூடாது என்கின்ற ஆவல் தான் வேறொன்றும் இல்லை ஒவ்வொரு நாளாக எண்ணிக்கொண்டே இருப்பார்களாம் எத்த ஹப்போ ஐயத்த அல்லாமி ரமதான் ஒவ்வொரு நாளாக எண்ணிக்கொண்டே இருப்பார்கள் காரணம் ரமதான் மிஸ் ஆகிவிடக்கூடாது தலைப்புறை தவறிவிடக்கூடாது என்பதற்காக வேண்டி அந்த எதிர்பார்ப்பு நமக்கு இருக்க வேண்டும் அந்த எதிர்பார்ப்பு இருக்குமானால் அல்லாஹ் நிச்சயமாக ரமதானை நம்மை அடைய செய்வான் ரமதான் மூலமாக கிடைக்கின்ற அத்தனை பாக்கியங்களையும் அல்லாஹ் நமக்கு வழங்குவான் சிந்தித்தும் சந்தேகம் இல்லை எப்போது ரமதானுடைய ஆவல் நம்மிடத்தில இருக்கிறதோ அந்த ஆவல் இப்போதிருந்தே நமக்கு தொடங்கிவிட வேண்டும் ஷாபான் பிறை பிறந்ததிலிருந்தே இது ஈமானுடைய ஒரு அடையாளமாக இருக்கிறது அருமை சகோதரர்களே பெரியவர்களே எடுத்த மாத்திரத்திலே ஒரு இறை வசனத்தை நாம் கேட்டோமே தத்த காபான் மாதாஜி இந்த நல்லோர்கள் நாதாக்கள் சத்திய சஹாபிகள் அவர்களுடைய அந்த படுக்கையிலிருந்து விலகியவாறு இருக்கும் இரவு நேரத்தில் இரவு நேரத்திலையும் கூட தங்களுடைய ரப்பிடத்திலே அல்லாஹும் இது ஆவல் கொண்டு அல்லாஹினுடைய தண்டனையை பயந்து அல்லாஹுடத்திலே துவா கேட்டவாறு இருப்பார்கள் வணக்க வழிபாடுகளிலே இருப்பார்கள் என்று நாம் அந்த சூரா சஜிதாவிலே நாம் ஒவ்வொரு வாரமும் வெள்ளிக்கிழமை காலையிலே ஓதுகிறோம் தத்தஜாப்பா சுனூபுகம் அருள் மதாஜியினுடைய விளக்கம் என்ன அவர்களுடைய எதிர்பார்ப்பு தான் வேறொன்றும் இல்லை நாம் இஷாவையும் மிஸ் பண்ணி விடக்கூடாது விட்டு விடக்கூடாது அப்படியே தூங்கி போய் பதிர தொழுகையும் நாம் தவற விட்டு விடக்கூடாது என்ற அடிப்படையில அந்த எதிர்பார்ப்போடு அந்த இதய வேட்கையோடு இதய துடிப்போடு படுக்கையில புரண்டு கொண்டே இருப்பார்கள் நாமும் இப்போது புரண்டு கொண்டே இருக்கிறோம் சில சமயங்களில் தூக்கம் வருவதில்லை ஏதாவது சிந்தனைகள் மிகக்கின்றன அதன் காரணமாக நாம் புரண்டு கொண்டிருப்போம் ஆனால் சத்திய சகாபிகள் படுக்கைகளிலே வலப்பக்கம் இடப்பக்கம் அவர்கள் திரும்ப திரும்ப படுப்பதற்கு என்ன காரணம் என்று கேட்டால் ஒரு கால் இஷா அவர்களுக்கு தாமதமாய் இஷா தொழுவதானால் அந்த இஷா அத்தமா என்பார்கள் சலாத்துல் அத்தமா என்பார்கள் அது தவறிவிடக் இஷா இசா நிறைவேற்றிவிட்டு அவர்கள் ஒரு துயில் கொண்டிருந்தார்கள் என்றால் பஜ்ர தொழுகை விடக்கூடாது என்பதற்காக வேண்டி இந்த இதய துடிப்பு நமக்கு வேண்டுமா வேண்டாமா வெகு சீக்கிரம் நாம் உறங்கி வெகு சீக்கிரம் நாம் எழ வேண்டுமா வேண்டாமா சற்று யோசித்து பாருங்கள் இது ஈமானுடைய ஒரு அடையாளம் இந்த எதிர்பார்ப்புகள் நமக்கு கண்டிப்பாக இருந்தாக வேண்டும் வணக்க வழிபாடுகளிலே எதிர்பார்ப்புகள் அதிகம் அதிகம் இருக்க வேண்டும் வாழ்க்கையில நாம் வெற்றி பெற்று விடுவோம் மோட்சம் பெற்று விடுவோம் பல்வேறுபட்ட பலா இருந்து விடுதலை பெற்று விடுவோம் அருமை சகோதரே பெரியவர்களே ஒரு நீண்ட ஹதீஸை நாம் பார்க்கிறோம் ஹதீஸ் கிதாபுகளில குறிப்பாக துருமுதியில மாதபுரம் ஜபர் ரதி அவர்கள் அறிவிப்பு செய்கிறார்கள் பெருமானார் ரசூலே கரண் செல்லாஹ் வலைவு செல்லவர்கள் ஒருமுறை பஜ்ரு தொழுகைக்கு வர தாமதமானார்கள் பள்ளிவாசலே காத்திருக்கிறோம் நாங்கள் எப்போது அவர்கள் வருவார்கள் என்று வெளிச்சம் பரவி கொண்டிருக்கிறது எங்கே சூரியன் உதித்து விடுமோ என்கின்ற அந்த சிந்தனையோடு நாங்கள் அமர்ந்திருக்கிறோம் தொழுகை எங்கே தவறி விடுமோ என்கிற ஒரு யோசனையோடு நாங்கள் அமர்ந்து இருக்கிற போது திடீரென்று பெருமானார் ரசுலே கரும் சிவாஸ் அவர்கள் பள்ளி உள்ளே பிரவேசித்து பஜ்ரு தொழுகையை மிக சுருக்கமாக வந்த ஜப்லாத்தி சுருக்கமாக தொழுகை நடத்திய கையோடு சலாம் கொடுத்த பின்னே சத்திய சஹாபிகளை பார்த்து சொன்னார்கள் அப்படியே அமருங்கள் காலம்னா ஆனால் மசாஃபிக்கு உங்களுடைய சப்புகள்ல அப்படியே நீங்கள் அமருங்கள் என்று சொல்லிவிட்டு எங்களை நோக்கி எதிர்நோக்கினார்கள் உங்களுக்கு நான் சில செய்திகளை சொல்லுகிறேன் உங்களுக்கு நான் சில செய்திகளை சொல்லுகிறேன் ஏன் இன்று காலையிலே பஜ்ரு தொழுகைக்கு தாமதமாக வந்தேன் என்பதற்கான காரணத்தை சொல்லுகிறேன் சில சமயங்களில் தாமதத்துக்கு இது போன்ற காரணங்களும் இருக்கும் என்று சொன்ன பெருமான ரசுலே கரும் சல்லாஸ் அவர்கள் நான் இரவில தொழுதேன் இரவு தொழுகையை நிறைவேற்றினேன் தொழுகையை தொழுகையை நிறைவேற்றிய கையோடு ஒரு சிறு தூக்கம் எனக்கு ஏற்பட்டது சிறு தூக்கத்திற்கு அரபியிலே நசா நுவாஸ் என்று கூறுவார்கள் அந்த தூக்கத்திலே அந்த சிறு தூக்கத்திலே வல்ல பிரிந்தது நேரடியாக கண்டார்கள் பெருமானார் அவர்கள் அல்லாஹுடைய சமூகத்திற்கே சென்றார்கள் என்கின்ற தகவலை நாம் அறிந்தோம் ஆனால் இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிற போது பல சந்தர்ப்பங்களில் பல தடவைகளிலே பெருமானார் அவர்கள் ஏக இறையனோடு உரையாடி இருக்கிறார்கள் அப்போது அல்லாஹ் எம்மை பார்த்து கேட்டான் யா முகமது என்று அழைத்தான் லப்பை என்று நான் சொன்னேன் லப்பைக்கு ரப்பி என்று சொன்னேன் மலக்குமார்கள் எல்லாம் எந்த விஷயத்துக்காக வேண்டி போட்டு போட்டு கொண்டிருக்கிறார்கள் வழக்காடி கொண்டிருக்கிறார்கள் கவனிக்க வேண்டும் எதற்காக வழக்காடி கொண்டிருக்கிறார்கள் நான் சொன்னேன் யா இந்த உலகத்திலே மக்கள் பல்வேறுபட்ட நன்மையான காரியங்கள்ல வணக்க வழிபாடுகளில் ஈடுபடுகிறார்கள் அதற்கு என்ன பரிகாரங்கள் அதற்கான நற்கூலிகள் என்ன சன்மானங்கள் என்ன என்பது பற்றி தங்களுக்கு மத்தியிலே பரிமாறி கொண்டவாறு இருக்கிறார்கள் என்று நான் அல்லாஹிடத்திலே சொன்னேன் அது என்ன அது என்ன பரிகாரங்கள் நான் சொன்னேன் எப்படிப்பட்ட நல்ல காரியங்களுக்காக வேண்டி பரிகாரங்கள் என்று கேட்டால் மசியுல் அகதாம் இளல் ஜமா ஆத்தி மக்கள் ஜமாத்து தொழையை நிறைவேற்றுவதற்காக வேண்டி நடந்து வருவது கதமூடன் நடந்து வருவது நம்பர் ஒன் நம்பர் டூ பள்ளிவாசலுக்கு வந்ததற்கு பின்னாலே ஜுலூசு மசாதி தொழுகை நிறைவேறியதற்கு பின்பும் கூட பள்ளிவாசல்கள் சற்று நேரம் அமர்ந்து துவா செய்துவிட்டு செல்வது எப்போது தொழுகை முடியும் என்று புறப்படுவதில்லை கடைசி நேரத்திலே வருவதில்லை ஒரு ஐந்து பத்து நிமிடங்களுக்கு முன்னாலேயே வந்து அமர்ந்து மணக்க வழிபாடுகளில் ஈடுபட்டு தொழுகை முடிந்ததற்கு பின்னாலும் கூட அவர்கள் சற்று அமர்ந்து துவா செய்துவிட்டு புறப்படுவது தக்பீர் தரிமாவை ஒருபோதும் நாம் தவறவிடக்கூடாது விடக்கூடாது சில சகோதரமார்கள் என்ன செய்கிறார்கள் இத்தாமது சொல்லப்படுகிறது தக்பீர் தரிமா சொன்னதற்கு பின்னால்தான் அதற்கு பின்பு எழுந்து மெதுவாக தக்வீர் கட்டுகிறார்கள் தக்வீர் தாரீமாவுடைய நன்மை நமக்கு கிடைக்காமல் போய்விடும் சப்புகளில் நின்றுவிட வேண்டும் எப்போது ஹையாள சலா ஐயாலன் பலா என்று உரைக்கப்படுகிறதோ அப்போதே நாம் சப்புகளில் தயாராக இருக்க வேண்டும் தக்வீர் தாரீமாவோடு இணைகிற போது அதுல மிகப்பெரிய பாக்கியம் இருக்கிறது மூன்றாவதாக சொன்னார்கள் பெருமானார் சுலே கரும் சலாஸ் அவர்கள் புதுவையில் மக்குருஹாத்தி சிரமமான சந்தர்ப்பங்களையும் கூட முழுமையான முறையில் ஒழுவெடுப்பது என்று சொன்னார்கள் அன்றைக்கு நாம் சுபு பயான்லையும் இந்த வார்த்தையை நாம் பேசினோம் சிரமமான நேரங்கள் என்ற தண்ணீர் குறைவாக இருக்கிறது குறைவான தண்ணீரை வைத்து எப்படி ஒரு செய்ய முடியுமோ ஒரு செய்ய வேண்டும் முழுமையாக நல்ல குளிர்காலமாக இருக்கிறது அந்த காலகட்டங்களையும் கூட அறை குறையாக நாம் ஒழுவெடுக்க கூடாது இசுபாக செய்ய வேண்டும் என்று சொன்னார்கள் பெருமானார் அல்லாஹுக்கும் அல்லாவுடைய திருது தூதருக்கும் இடையில நடைபெற்ற அந்த சம்பாஷணையை தான் இப்போது சொல்லி கொண்டிருக்கிறேன் யாருக்கோ எவருக்கோ இடையில ஏற்பட்ட சம்பாஷணை அல்ல அல்லாஹுக்கும் அல்லாவுடைய திருத்தூதருக்கும் மத்தியில் நடைபெற்ற ஒரு சம்பாஷனை ஒரு உரையாடல் இதை நாம் சாதாரணமாக எடுத்துக்கொள்ளக்கூடாது இது அன்னலாருக்கு மட்டும் உண்டான ஒரு வழிகாட்டுதல்கள் அல்ல நம் அத்தனை பேருக்கும் உண்டான ஒரு வழிகாட்டுதல்கள் பின்பு என்ன இந்த மக்கள் நல்ல காரியங்களில் ஈடுபடுகிறார்கள் சொன்னார்கள் பெருமானார் மக்களுக்கு உணவளிப்பது கலாம் உரைப்பது மக்கள் இரவு நேரத்தில் துயில் கொண்டிருக்கிற நேரத்திலையும் கூட அந்த இரவு தொழுகையை நிறைவேற்றுவது என்று சொன்னார்கள் பெருமானார் ரசுலேக்கர் மாஷா அல்லா அருமை சகோதரர்ல பெரியோர்ல புனித சாபானுடைய இந்த தலைப்பறை என்று முதலாம் நாளிலே இந்த விஷயங்களை நாம் எதற்காக சொல்லுகிறோம் என்று கேட்டால் ஒரு வெயிட்டிங் இருக்க வேண்டும் அந்த வெயிட்டிங் என்பது லோகாதாய பரன்களுக்காக மட்டும் இருக்கக்கூடாது வணக்க வழிபாடுகளில் ஈடுபடுவதற்கு இருக்க வேண்டும் ஹஜ்ஜுக்காக இருக்க வேண்டும் ஜக்காத்துக்காக இருக்க வேண்டும் ரம்ஜான் நோன்புக்காக இருக்க வேண்டும் இதோ புனித ரமதான் நெருங்கியவாறு இருக்கிறது முப்பது நாட்களும் நோன்பு நோர்ப்பேன் அல்லாஹ் எனக்கு சக்தியை தருவான் இதோ சக்காத் கொடுக்கக்கூடிய காலகட்டம் வந்து கொண்டிருக்கிறது என்ன செல்வங்கள் இருக்கின்றன எந்தெந்த செல்வத்திற்கு நான் ஜக்காத்து கொடுக்க வேண்டும் இப்போதிருந்தே கணக்கு பார்க்க ஆரம்பிக்க வேண்டும் இதோ ரம்ஜானுக்கு பின்னாலே ஹஜ்ஜினுடைய காலம் நெருங்குகிறது ஆம் நாம் ஹஜ்ஜுக்கு தயாராக வேண்டும் ஹஜ்ஜுக்கு தயாராக வேண்டும் இதுபோன்ற அந்த எதிர்பார்ப்புகள் இருக்கிறது அருமை சகோதரர்களே இந்த நன்மையான காரியங்களுக்காக நாம் எதிர்பார்க்கிற போது நன்கு கவனியுங்கள் அப்போதே நமக்கு நன்மை கிடைக்க ஆரம்பித்து விடுகிறது சவாபு கிடைக்க ஆரம்பித்து விடுகிறது நாள் பாங்கு சொல்லப்படுகிற நாம் பலமுறை பேசிய ஒரு விஷயம்தான் பாங்கு சொல்லப்பட்ட மாத்திரத்திலேயே நாம் பள்ளிவாசலுக்கு வந்து வந்து விட்டோம் என்றால் மலக்குமார்களுடைய பெயர்களை பதிவு செய்கிறார்களே கடந்த ஒரு நான்கு வாரங்களுக்கு முன்னாலே இந்த ஜும்மா நாளுடைய மகத்துவம் பற்றி நாம் பேசினோமே கடைசி நேரத்தில் எப்படி வருவது இந்த பாக்கியங்கள் நமக்கு கிடைக்க வேண்டாமா குத்துபா ஓதும் போது வருவது குத்துபா நிறைவு பெற்ற பின்பு தொழுகை நடைபெறும் போது ஏதோ ஒரு அவசர காரியம் அவசர வேலை எதிர்பாராமல் தாமதம் அது வேறு விஷயம் புசுமானதுலானவர்களுக்கும் தாமதம் ஏற்பட்டது வேகமாக வந்து விட்டார்கள் ஆனால் இதை வாடிக்கையாக வைத்துக் கூடாது நமக்கு கிடைக்க வேண்டிய பாக்கியங்களை நாம் இழக்க வேண்டிய நிலை உண்டாகும் அந்த கஷ்டம் இந்த கஷ்டம் அந்த துன்பம் இந்த துன்பம் என்று நாம் புலம்புவதில் என்ன பிரயோஜனம் இருக்கிறது வணக்க வழிபாடுகள் நாம் எப்படி நிறைவேற்ற வேண்டும் நிறைவேற்ற வேண்டும் அல்லவா ஒரு எதிர்பார்ப்பு இருக்க வேண்டும் அல்லவா சுத்துமா நேரம் நெருங்கும் அடுத்து தொழுகை நடைபெறும் என்கின்ற ஒரு எதிர்பார்ப்போடு நமக்கு இருக்கிற போதுதானே அல்லாஹ் நமக்கு பறக்கச் செய்வான் அல்லாஹ் ரபுலால் கடைசியாக பெருமானா ரசுலே கருமித்திலே சொன்னான் நீங்கள் சொன்னது எல்லாம் சரிதான் இப்போது நீங்கள் என்ன கேட்க விரும்புகிறீர்களோ கேளுங்கள் நன்கு கவனியங்கள் அருமை சகோதரர்களை சில துவாக்கள் செய்தார்கள் பெருமானா ரசூலே அல்லாஹ் நான் நன்மையே செய்ய வேண்டும் பாவத்தை செய்யக்கூடாது நான் நேசிக்க வேண்டும் நம்பர் ஒன்று வான் தஹபிரலி வ தரஹாமணி என் பாவத்தை நீ மன்னிக்க வேண்டும் எனக்கு நீ கருணை காட்ட வேண்டும் வைதா அரத்த பி கௌமின் பித்தநத்தன் ஏதாவது ஒரு கூட்டத்தினருக்கு நீ ஏதாவது சோதனையை நாடிவிட்டால் பத்த வப்பனி வைர மஃப்தூன் நான் சோதனைக்கு ஆளாகிவிடக்கூடாது யா அல்லாஹ சோதிக்கப்படாதவனாக என்னை நீ ஏற்றுக்கொள் யா அல்லாஹ இதெல்லாம் பெருமான ரசுலே கருமஸ்லாஸ் அவர்கள் அந்த இரவு நேரத்திலே அந்த சிறு தூக்கத்திலே அவர்களுக்கும் அல்லாஹுக்கும் இடையில நடைபெற்ற அந்த உரையாடலிலே அல்லாஹ் கேட்க சொன்ன அந்த துவாவை அல்லாஹூடத்திலே அவர்கள் கேட்டுக் கொண்டிருக்கிறார்கள் பெருமானார் எந்த ஒரு ஃபித்னாவுக்கும் நான் ஆளாகி விடக்கூடாது யா அல்லாஹ் கேட்கிறார்கள் அஸ் அலுக்குலா ஹுப்பிக்க உன்னுடைய நேசத்தை கேட்கிறேன் யா அல்லா உன்னை யார் நேசிப்பார்களோ அவர்களை நான் நேசிக்க வேண்டும் யா அல்லா எந்த அமல்கள் நன்கு கவனியுங்கள் எந்த அமல்கள் உன் பக்கம் நெருக்கி வைக்குமோ உன் பக்கம் நெருக்கி வைக்குமோ அது போன்ற அமல்களை நான் செய்ய வேண்டும் யா அல்ல அந்த பாக்கியத்தை தந்தருள் என்று கர்மிசம் நாம் கேட்க வேண்டுமா இல்லையா அல்லாஹுமை இன்னுக்கி கருபியலா ஹுப்பிக்க நாம் செய்கின்ற ஒவ்வொரு நல்ல அமல்கள் மூலமாக அல்லாஹுடைய நெருக்கம் நமக்கு கிடைக்க வேண்டும் இதெல்லாம் முடிந்ததற்கு பின்னால் தான் காரண சுலுல்லா செல்லம் நபி அவர்கள் எங்களை பார்த்து சொன்னார்கள் இன்னஹா ஹக்கும் இந்த சம்பவம் உண்மை சம்பவம் சத்திய சம்பவம் இது கற்பனைக்கு கற்பனையான விஷயம் கிடையாது எனவே சூஹா இதை நீங்கள் நன்கு படித்துக் கொள்ளுங்கள் தெரிந்து கொள்ளுங்கள் தெரிந்து கொண்டு சும்மத்த அல்லமுகா கற்றுக்கொண்டு பிறகு நீங்கள் கற்றுக் கொடுங்கள் என்றார்கள் நபிகள் நாயம் எதற்காக வேண்டிய ஒரு நீண்ட ஹதீசை நாம் இப்போது எடுத்துரைத்துக் கொண்டிருக்கிறோம் இந்த உலக வாழ்க்கையிலே பல்வேறுபட்ட தேவைகள் நமக்கு இருக்கின்றன அந்த தேவைகள் நிறைவேற வேண்டும் என்று நாம் எதிர்பார்க்கிறோம் பல்வேறுபட்ட எதிர்பார்ப்புகள் நமக்கு இருந்து கொண்டே இருக்கிறது அடுத்தடுத்து நாம் நம்முடைய பதவியில் பிரமோஷன் பெற வேண்டும் சம்பளம் உயர்வு கிடைக்க வேண்டும் சம்பளம் உயர்வு கிடைக்க வேண்டும் சாதாரணமாக இருக்கக்கூடிய ஒரு வீடு அதை ஒரு பங்களமாக நாம் எழுப்ப வேண்டும் எதிர்பார்ப்பு இருக்கிறதே இல்லையா நிமிஷத்துக்கு நிமிஷம் எதிர்பார்ப்புகள் ஒரு சைக்கிள் வாங்க வேண்டும் ஒரு டூ வீலர் வாங்க வேண்டும் ஒரு கார் வாங்க வேண்டும் அந்த காரிலையும் கூட நல்ல உயர்ந்த கார் வாங்க வேண்டும் இப்படிப்பட்ட எதிர்பார்ப்புகள் மார்க்கத்திலே தடையில்லை வாழ்க்கையிலே முன்னேற வேண்டும் வளம் பெற வேண்டும் நம்முடைய மார்க்கம் அதை ஆமோதிக்கிறது அனுமதிக்கிறது ஆனால் அருமை சகோதரே இந்த எதிர்பார்ப்புகள் குறைந்து விடக்கூடாது எந்த எதிர்பார்ப்புகள் வணக்க வழிபாடுகளில் உள்ள எதிர்பார்ப்புகள் ஆம் சாபான் மாதம் பிறை பிறந்து விட்டது இன்னும் ஒரு மாதம் இருக்கிறதே நாம் அறியாத ஒரு விஷயம் இல்லை சற்று யோசியுங்கள் ஒரு ஆண்டு கியாமனாளுடைய அடையாளம் ஒரு மாதம் போன்று ஒரு மாதம் ஒரு வாரம் போன்று ஒரு வாரம் ஒரு நாள் போன்று ஒரு நாள் ஒரு நொடி போன்று வெகு வேகமாக சென்றுவிடும் கடந்த ரமதான் மாதங்களை நாம் கண்டோமே கடந்த ரமதான் மாதங்களை கண்டவர்கள் எத்தனை பேர் இன்றைக்கு உயிரோடு இருக்கிறார்கள் சற்று யோசித்து பார்க்க வேண்டும் அல்லாஹ் நமக்கு உயிர் பிச்சை வழங்கியிருக்கிறானே வருகின்ற இந்த ரமதான் மாதத்தை அடைகின்ற அந்த உயிர் பிச்சையை நமக்கும் நம்முடைய சந்ததிகளுக்கும் அல்லாஹ் வழங்கியிருக்கிறானே எனவே இந்த ஒரு மாதம் இருக்கிறதே அன்பான பெருமக்களே ஒரு வாரம் போன்று அது வெகு வேகமாக சென்றுவிடும் எனவே எதிர்பார்ப்பு இருக்க வேண்டும் பயிற்சி எடுத்துக்கொண்டே இருக்க வேண்டும் என்ன பயிற்சி பெருமான ரசூலே கருமசராசன்கள் பயிற்சி எடுத்தார்கள் ஐஷா அம்மா ரதி அல்லானுடைய அந்த அறிவிப்பை நாம் சொன்னோம் அல்லவா வணக்க வழிபாடுகளிலே பயிற்சி எடுப்பார்கள் வணக்க வழிபாடுகள் இல்லை நோன்பு நோற்பார்கள் அது ஒரு பிராக்டிஸ் மாதிரி இருந்தது பெருமான ரசூலே கருமசல்லாஸ் அவர்களுக்கு புனித சாபார் மாதத்திலையும் அவர்கள் நோன்பு நோற்று அன்பான பெருமக்களே ரமதான் மாதம் அந்த நோன்பு இலகுவாவதற்காக வேண்டி பயிற்சிக்கு ஒரு மதிப்பு இருக்கிறதா இல்லையா ஒரு விளையாட்டு வீரன் அவன் விளையாட்டில் வெற்றி பெறுகிறான் என்றால் அதற்கு முன்னால எத்தனை எத்தனை பயிற்சிகள் சற்று யோசித்து பாருங்கள் ஒன்னிரண்டா பல விஷயங்கள் ஒவ்வொன்றையும் யோசித்து பாருங்கள் பயிற்சி பெற்று அனுபவம் பெற்றதற்கு பின்னாலே கிடைக்கின்ற அந்த முன்னேற்றம் இருக்கிறதே மாஷா அல்லா எனவே அவர்கள் பயிற்சி எடுத்துக்கொண்டார்கள் ஒரு அழகிய ஹதீஸ் சத்திய சஹாபிகள் இருக்கிறார்களே இதை நாம் பல முறை பேச இறுதியாக நாம் குறிப்பிட விரும்புகிற விஷயம் இதுதான் சத்திய சகாபிகள் மிக ஆவலோடு இருப்பார்களாம் எதற்காக ரம்சான் மாசம் வந்தால் அந்த ரம்சானை நல்ல முறையில கண்ணியப்படுத்த வேண்டும் என்கின்ற ஆவலோடு இருப்பார்கள் கிட்டத்தட்ட ஆறு மாதங்கள் இஸ்திதாதன் ஹக்கீக்கியா அல்லாகுடத்தில் அவர்கள் முன்னோக்குவார்கள் துவா செய்வார்களாம் சித்த அசூரியா அல்லா ரம்சான் மாதம் என்னை விட்டும் தவறிவிடக் கூடாது எனவே புனித ரமதானை தந்தருள் அந்த ரமதான மாதத்தில் நான் நிறைய நன்மைகள் செய்ய வேண்டும் என்று பின்பு ரமதான் முடிந்து விட்டதா ரமதான் முடிந்ததற்கு பின்னாலே சரி எல்லாம் முடிந்து விட்டது என்று ஆசுவாசப்படுத்திக் கொள்ள மாட்டார்கள் யா அல்லா புனித ரமதானிலே நான் வழக்க வழிபாடுகளில் ஈடுபட்டேனே இறைமறையை ஓதினேனே நோன்பு நோற்றேனே பல்வேறுபட்ட அமல்களில் ஈடுபட்டேனே ஏத்தி காப்பிருந்தேனே தான தர்மங்கள் வழங்கினேனே அதையெல்லாம் ஏற்றுக்கொள்ளியா அல்லா கபூலியத்துக்காக துவா செய்வார்கள் முதல் ஆறு மாதங்கள் அந்த ரமதான் கிடைக்க அவர்கள் துவா செய்திருப்பார்கள் நாம் ரஜபு மாதத்தில் மட்டும்தான் துவா கேட்டோம் என்று ஆனால் சத்திய சஹாபிகள் இருக்கிறார்கள் உத்தம சத்திய தோழர்கள் பெருமானே கர்மிசாசி அன்பு நண்பர்கள் அவர்கள் ஆறு மாத காலம் இந்த துவாவை கேட்டு ரம்ஜான் நிறைவு பெற்றதற்கு பின்னாலே ரமதாலை நிறைவேற்றி அத்தனை விவாதத்துகளும் அமல்களும் கபூர்வா கபூலாவதற்காக வேண்டி துவா செய்வார்கள் என்றால் கொஞ்சம் யோசித்து பாருங்கள் அப்படியானால் இந்த ஹதீசை முடிக்கின்ற போது எப்படி முடிக்கிறார்கள் பாருங்கள் ஆமுல் அதை அவர்களிடத்தில் வருஷம் இருக்கிறதே குல்லுகு ரம்சான் வருடம் முழுக்க ரம்சானை போன்றே இருக்கும் என்று கூறுகிறார் வருடம் முழுக்க காரணம் ஆறு மாசம் ரம்ஜான் கிடைக்க துவா கேட்கிறார்கள் ஆறு மாத காலம் ரம்ஜானை நிறைவேற்றிய அமல்கள் கபூலாக துவா கேட்கிறார்கள் பன்னிரண்டு மாதங்களும் அவர்களுக்கு ரமதானாக அவர்களுக்கு என்பதை நாம் பார்க்கிற போது அருமை சகோதரர்களே அல்லாஹுடைய மகத்தான கிருபை எத்தனையோ பிறைகளை நாம் கண்டுவிட்டோம் ஆயிரம் பிறைகளை கண்டவர்கள் என்று சொல்வார்கள் ஒவ்வொரு மாதம் பிறை பிறக்கிற கண்டு கொண்டுதான் இருக்கிறோம் ஆனால் இப்போது ஷாபானுடைய பிறை ஒன்றிலே நாம் இருக்கிறோமே அருமை சகோதரர்களே நாம் என்ன செய்ய வேண்டும் ஒரு ஆவரோடு இருக்க வேண்டும் யா அல்லாஹ் இந்த மாதத்திலே நான் நிறைய அமல்கள் செய்ய வேண்டும் பயிற்சி பெற வேண்டும் அதனுடைய ஒரு புண்ணியத்தினால் பறக்கத்தினால் ரமதானை அடைய வேண்டும் ரமதானிலே நான் நிறைய நல்ல அமல்கள் செய்ய வேண்டும் என்கின்ற ஆவலோடு நாம் இருப்பதற்கு அல்லாஹ் ரபுல்லாலும் நமக்கும் நம்முடைய சமுதாயத்திற்கும் நல்ல ஒரு என்கிற பிரார்த்தனையோடு அல்லாஹ் நாம் நாடிய எல்லா நல்ல காரியங்களையும் கவுல் செய்து புரிந்து கொள்வானாக கொள்வானாகும்